ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி நூற்றி நாற்பது காடை முட்டை வைக்கக்கூடிய இன்குபேட்டரை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நூறு கோழி முட்டையும் வச்சுக்கலாம். வாங்க, என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம், எப்படிலாம் என்னென்ன டைப்பில் எப்படி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி நூற்றி நாற்பது காடை முட்டை வச்சுக்கலாம். ஒரு நூறு கோழி முட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைப்பில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கஸ்டமர் அப்படி தான் ரெடி பண்ணி கேட்டிருந்தாங்க. அந்த டைப்பில் நம்ம ரெடி பண்ணி இப்போ நம்ம டெஸ்டிங் ரன் பண்ண விட்ருக்கோம். என்னமோ லோக்கல் கஸ்டமர் தான் புதுக்கோட்டைக்கு நம்ம இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம். அவங்க நேர்லேயே வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இன்றைக்கி வந்து எடுத்துகிடுவாங்க. ஃபஸ்ட் நம்ம இந்த கண்ட்ரோலரை பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்எம் எயிட்டீன் கண்ட்ரோலரு உங்களுக்கு டபுள் சர்க்கியூட்டில் வரக்கூடியது. அது மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே உங்களுக்கு இண்டிகேட்டரு வந்துடும். உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் ரன் ஆகும்போது உங்களுக்கு ஃபேனில் இண்டிகேட்டர் அடிக்கும். அது மாதிரி இப்போ ஹீட்டு கம்மியாக இருக்கனால ஹீட்ரு ஒன்று ஹீட்ரு டூ உங்களுக்கு ரன் ஆகிட்டுருக்கு. இது அப் அண்ட் டவுனு உங்களுக்கு ட்ரே உங்களுக்கு மூவ்மெண்ட்டுக்கு அப் அண்ட் டவுனில் உங்களுக்கு இண்டிகேட்டர் ஆகும். வெட்டுன்றது உங்களுக்கு ஈரப்பதத்துக்கு உங்களுக்கு ஈரப்பதம் கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு இது ஆன் ஆகும். ஈரப்பதத்துக்குள்ள இண்டிகேட்டர் உங்களுக்கு ஆன் ஆகும். இது மாதிரி அலாரம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். எது கம்மியாக இருக்கோ இப்போ ஹீட்ரு ஒன்று ஹீட்ரு டூவில் அலாரம் அடிச்சிட்டு இருக்கனால அப்போ உங்களுக்கு ஹீட்டு கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்காண்டி தான் மிஷின் இப்போ உங்களுக்கு ஓடிட்டுருக்கு. அது மாதிரி எல்லாத்துக்கும் உங்களுக்கு எது ரன் ஆகுதோ அது உங்களுக்கு இதாகும். எது கம்மியாக இருக்கோ அதுக்கு பார்த்திங்கன்னா அலாரம் அடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அப்பாரோவில் உங்களுக்கு இண்டிகேட்டர் ஆகுது. இப்போ உங்களுக்கு ட்ரே மூமெண்ட்டு உள்ளே நடந்துகிட்ருக்கு, அதனால் உங்களுக்கு இதாகுது. சப்போஸ் பார்த்திங்கன்னா இந்த கண்ட்ரோலரு உங்களுக்கு ஃபெயிலியர் ஆனாலும் இதை ஜஸ்ட்டு கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எல்லா மிஷின்லையுமே நம்ம அப்படி தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் இந்த சிக்ஸ் பின் கனெக்டரை மட்டும் நீங்கள் கலட்டினீங்கன்னா இந்த மொத்த க கண்ட்ரோலரும் உங்களுக்கு வெளியில் வந்துடும். அது மாதிரி தான் நம்ம எல்லா மிஷினுக்குமே அந்த செட்டப்பில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இது மாதிரி ஜாக் கொடுத்து சிக்ஸ் பின் கனெக்டரில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இதெல்லாம் இரநூறு முட்டை வைக்கிற மாதிரி உள்ள மிஷினு, இதுக்கும் அதே மாதிரி ஜாக் கொடுத்து தான். இது நூறு முட்டை உள்ள மிஷினு, இதுக்கும் அதே மாதிரி ஜாக் கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா முந்நூறு முட்டை உள்ள மிஷினு, இதுக்கும் அதே மாதிரி ஜாக் கனெக்ஷனோட உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஆம்ஸில் எம்சிபி பிரேக்கரு நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா பைப் கனெக்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உள்ளே போகிற மாதிரி நம்ம ஃப்ளோட் போட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம உள்ளே இருக்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இது பார்த்திங்கன்னா இதான் நம்ம உள்ளரிக்கு உள்ள செட்டப்பு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு ரேக்கில் பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு ரேக் வரும். இதெல்லாம் பார்த்தா நாலு ரேக்கில் பார்த்திங்கன்னா காடை முட்டை வைக்கிற மாதிரியும், ஒரே ஒரு ரேக்கில் மட்டும் அஞ்சாவது ரேக்கில் கோழி முட்டை வைக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த கோழி முட்டை வைக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நீங்கள் வாத்து முட்டையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வாத்து முட்டைக்கும் அந்த ட்ரே உங்களுக்கு செட் ஆகும். வாத்து முட்டைக்கும் யூஸ் ஆகும், கோழி முட்டைக்கும் அந்த ட்ரே யூஸ் ஆகும். காடை முட்டைக்குனா மட்டும் இந்த அட்டை உங்களுக்கு வரும். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் எக்ஸுக்குள்ளே ஹேச்சிங் ட்ரே நம்ம கொடுத்துருவோம். காடை முட்டை ஹேட்ச் பண்ணுற மாதிரினா உங்களுக்கு அதில் ஒரு முந்நூற்றம்பது காடை முட்டை அந்த ஹேச்சிங் ட்ரேயில் உங்களுக்கு பிடிக்கும். கோழி முட்டையாக இருந்தால் நூற்றி இருபது கோழி முட்டை பிடிக்கும். அதே வாத்து முட்டையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு நூறு முட்டை வாத்து முட்டை ஹேட்ச் பண்ணிக்கலாம். கஸ்டமர் பார்த்திங்கன்னா இரநூறு இரநூறுவா தான் நான் காடை முட்டை ஏற்றுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சுருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். இதில் நீங்கள் ஹேச்சிங் ட்ரே இல்லை எனக்கு இன்னொரு ட்ரே ஆட் பண்ணி கேட்டாலும் நம்ம இதில் இன்னொரு ட்ரேயும் நம்ம ஆட் பண்ணி கொடுப்போம். இதில் இன்னொரு ட்ரேயும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஹேச்சிங் ட்ரே வேணும்னா நம்மளும் அது மாதிரியும் நம்ம செட் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு தேவைக்கேற்ப. இல்லை நான் வார வாரம் தான் நான் பேட்ச் பேட்சாக தான் நான் முட்டை வைக்க போகிறேன் அப்படின்னா அந்த மாதிரி செட்டப்பில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும், மேல் ரேக்கில் காடை முட்டை ஒரு ரேக்கில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு முட்டை வச்சுக்கலாம். மொத்தம் நாலு ரேக்கு காடை முட்டைக்கும் ஒரே ரேக் மட்டும் கோழி முட்டைக்கு செட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு மிஷினை இப்போ ஆஃப் பண்ணிடுறேன், ஒரே சவுண்டாக இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுனு நீங்கள் இந்த அப் ஏரோவை அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அப் ஆகும். உங்களுக்கு ட்ரே சென்டர் பொசிஷனில் வச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். கை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சென்டர் பொசிஷனில் நின்று ஆஃப் ஆகிக்கும். மிஷினை ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா சவுண்டாக சவுண்டாக இருக்குது. என்னென்ன விஷயம் அப்படின்றத நம்ம சொல்கிறதுக்கு வாய்ஸ் ஒழுங்காக கேட்காது, அதனால். அது மாதிரி பார்த்திங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு மூணு ஃபேனு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா பெரிய ஃபேனு பார்த்திங்கன்னா ஒரு பத்து இன்ச்சு ஃபேனு, ஏசி ஃபேனாக நம்ம பெரிய ஃபேனு நம்ம இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணியும் உங்களுக்கு ரன் ஆகிட்டுருக்கு. நல்லா ஹெவி ஸ்பீடு ஃபேனாகவே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது மாதிரி ஹீட்டர்லையும் ரன் ஆகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஹீட்டர் கான்செப்டில் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஹீட்ரு இந்த ஃபேனுக்கு பின்னாடி போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். ஹீட்ரு நம்ம கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அது மாதிரி சப்போஸ் ஹீட்ரு ஃபெயிலியர் ஆனாச்சுன்னா கூட உங்களுக்கு பல்ப் போட்டு ரன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பல்ப் கனெக்ஷனு கொடுத்துருக்கோம். இப்போ நான் வீடியோக்காண்டி தான் வெளிச்சம் தெரியணும் அப்படின்றதுக்காண்டி நான் பல்பு போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் பல்பு போட தேவையில்ல. ஹீட்ரு ஃபெயிலியர் ஆனால் மட்டும் பல்பு கொடுத்துருக்கோம். செகண்ட் ஆப்ஷனாக சப்போஸ் நீங்கள் முட்டை வச்சுருக்கும் போது ஹீட்டராக ஃபெயிலியர் ஆனிச்சுன்னா உங்களுக்கு அலாரம் அடிக்கும். அந்த டயத்தில் நீங்கள் பல்ப் போட்டு ரன் பண்ணிக்கலாம். அந்த டயத்தில் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? நம்மக்கிட்ட நாலு பேர்கிட்ட லேபர் இருக்காங்க. ஆனால் சர்வீஸ்க்கு நம்ம எப்போதும் ஒரு ஆள் வச்சுருப்போம். எங்கேனாலும் ஒரு ஆள் இந்தியா ஃபுல்லாக நம்ம சர்வீஸு நேரில் போய் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம். ஓகேங்களா? மே கீழே மட்டும் உங்களுக்கு பத்து இன்ச்சு, மேலே பார்த்தீங்கன்னா டாப்பில் ரெண்டு ஃபேன் கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு ஏசி ஃபேனாக நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மேலே ஒரு ஃபேனு, கீழே ஒரு ஃபேனு. இது பார்த்திங்கன்னா ஓவர் ஹீட்டானால் எக்ஸாஸ்ட் பண்ணுறதுக்காண்டி உள்ள ஃபேனு. சப்போஸ் இந்த மிஷினுக்குள்ளே ஓவர் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக எக்ஸாஸ்ட் பண்ணுறதுக்காண்டி அங்கே ஒரு ஃபேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஹோல்ஸு இங்கே கொடுத்துருப்போம். ஓவர் ஹீட் ஆனிச்சுன்னா வெளில தள்ளுறதுக்காண்டி அந்த ஃபேனு உங்களுக்கு ரன் ஆகும். இதே மாதிரி நீங்கள் சென்டர் பொசிஷனில் வச்சுட்டு நீங்கள் முட்டையை லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி இந்த ட்ரேயும் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் கழுவி வாஷ் பண்ணி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ரிமூவபிள் டைப்பு தான். ஓகேங்களா? எல்லா ட்ரேயுமே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் திருப்பி இதிலே செட் பண்ணி வச்சுட்டா போதும். எல்லா ட்ரேயுமே கழட்டிக்கலாம். அது மாதிரி இந்த கோழி முட்டை ட்ரேயும் நீங்கள் கழட்டிக்கலாம். இல்லை நீங்கள் இதே மொத்தமாகவே நீங்கள் காடை முட்டைக்கு பண்ணி அந்த கோழி முட்டை ட்ரே எடுத்துகிட்டு காடை முட்டை ட்ரேயும் வச்சு பண்ணுவேன். இல்லை நான் கோழி முட்டைக்கு மொத்தமாக யூஸ் பண்ண போகிறேன்னா இந்த காடை முட்டை ட்ரே எல்லாத்தையும் கழட்டிக்கலாம். எல்லா ட்ரேயுமே கழட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் கோழி முட்டையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஐநூறு கோழி முட்டை வைக்கலாம். மொத்தமாக ஒரு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி காடை முட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வாத்து முட்டையாக இருந்தால் ஐநூறு வாத்து முட்டை வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா எந்த ஒர்க்குமே இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் மிஷினை ஆன் பண்ண போகிறீங்க. அந்த த வாட்டர் பவுல் மட்டும் நம்ம கொரியர் பண்ணும்போது உள்ளே கழட்டி போட்டுருவோம். அதை மட்டும் நீங்கள் செட் பண்ண போகிறீங்க. மிஷினை ஆன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரன் ஆகும். மிஷினை ஆன் பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு அந்த எம்சிபியை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக டைம்லாம் செட் பண்ணியே நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு கை கிடைக்கும்போது டைமிங் கீமிங் எல்லாமே செட் பண்ணியே உங்களுக்கு வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஈரப்பதத்துக்கு பார்த்திங்கன்னா மிஸ்ட் மேக்கரு கனெக்ஷனு நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஈரப்பதத்தை ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி கான்செப்டில் நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா மிஸ்ட் மேக்கரு இப்போ நம்ம ஆன் பண்ணி விட்ருக்கோம். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புகை மாதிரி போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அது மாதிரி மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகி உங்களுக்கு எல்லா இடமும் ஈவனாக ஃபேன் மூலியமாக ஸ்ப்ரெட் ஆகிக்கும். அதனால தான் நம்ம கீழே பெரிய ஃபேனாகவே கொடுத்துருக்கோம். ஈவனாக எல்லா இடமுமே பரவிக்கும். உங்களுக்கு மழை காலத்துக்கு வெயில் காலத்துக்கு உங்களுக்கு வெயில் காலத்துக்குலாம் நல்லா வேலை செய்யும். ஓகேங்களா? வெயில் காலத்துக்கு தான் உங்களுக்கு அதிகமாக ரன் ஆகிற மாதிரி இருக்கும் அந்த மிஸ்ட் மேக்கரு. மழை காலத்துக்கு அவ்வளோ ரன் ஆகாது. ஏன்னா ஈரப்பதம் ஆல்ரெடி இருக்கிறனால உங்களுக்கு ஆன் ஆகாது. ஜஸ்ட்டு எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான், ஃபுல் அண்ட் ஃபுல்லி. ஓகேங்களா? இப்போ நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வீடியோக்காண்டி ஆன் பண்ணி காட்டுறேன். ஃபுல் செட்டப்பாகவே உங்களுக்கு வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே செட் பண்ணியே உங்களுக்கு வந்துடும். அது மாதிரி ட்ரே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு டில்ட் ஆகிட்டு இருக்குது. அந்த டைமிங் வந்தோடனே அதுவும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு டில்ட் ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான், உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டில்ட் ஆகி நின்றுச்சு. ஓகேங்களா? அந்த சுவிட்சு கனெக்ஷனில் உங்களுக்கு டச் ஆனோடனையும் நின்றும். இது மாதிரி ஃப்ரண்ட் சைடில் சாயும் போது இந்த சுவிட்சில் உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த சுவிட்சில் டச் ஆனோடனையும் நின்றுக்கும். இந்த நட்டு போல் இந்த போல்டு அதுக்கு தான் கொடுத்துருக்கு. இந்த போல்டில் டச் ஆனோடனையும் நின்றும் உங்களுக்கு பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும். இந்த கிளாம்ப் எதுக்குன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிங் கிளாம்ப்பு, வெயிட்டு தாங்கிறதுக்காண்டி நம்ம எக்ஸஸாக நம்ம சப்போர்ட்டிங்காண்டி நம்ம அந்த கிளாம்ப் கொடுத்துருக்கோம். எல்லாமே அலுமினியம் ட்ரே தான். துரு பிடிக்கிறதோ அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவுமே இருக்காது. ஏன் உள்ளே இருக்க தண்ணி வச்சுருக்கோம் அந்த ட்ரேலெலாம் துரு பிடிக்குமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஃபுல்லாக எல்லாமே அலுமினியம் தான். ஓகேங்களா? உங்களுக்கு துரு பிடிக்கிறதோ அது மாதிரி இருக்காது. அது மாதிரி வெளிலேருந்து பார்த்துக்கிற மாதிரி மிரர் செட்டப்பு நம்ம கொடுத்துருக்கோம். ஃபங்க்ஷன் ஆகிறது எல்லாமே உங்களுக்கு மிரர் வழியாக பார்த்துக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் ஃபங்க்ஷனாக ஏதோ ஃபங்க்ஷனாக இல்லாட்டியும் இது மாதிரி அலாரம் உங்களுக்கு அடிக்கும். இப்போ நான் உங்களுக்கு அலாரம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் அலாரம் உங்களுக்கு ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்ததில் பார்த்திங்கன்னா நம்ம செயின் டைப் மூலியமாக உங்களுக்கு டில்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். செயின் டைப்பு வித் லிமிட் சுவிட்சு கனெக்ஷனோட கொடுத்துருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் இப்போ டைம் குறைச்சிருங்க, உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகிறது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் சைடு உங்களுக்கு டில்ட் ஆகிட்டு இருக்குது. கரெக்டாக front side forty five degree, back side forty five degree உங்களுக்கு ஸ்மூத்தாக டில்ட் ஆகும். எந்த ஒரு ஜெர்க்கு இல்லாமல் ஸ்மூத்தாக. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கிற ஹெவி மோட்ரு தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் சைடு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டு இருக்குது.
ஜஸ்ட் அந்த சுவிட்சில் டச் ஆனோடனே மோட்ரு ஆஃப் ஆகிக்கும், அவ்வளோதான். அதுக்குள்ளே கனெக்ஷனும் உங்களுக்கு கட் ஆயிரும். அந்த சுவிட்சில் டச் ஆனோடனே உங்களுக்கு ஆஃப் ஆயிரும். நம்ம எல்லா கன எல்லா மெத்தடுக்குமே நம்ம அதே டைப் தான், செயின் டைப்பு லிமிட் சுவிட்ச் கனெக்ஷனோட தான் நம்ம கொடுத்துருப்போம். இந்த பார்த்தீங்கனாலே தெரியும் எல்லா மிஷினுக்குமே. இதெல்லாம் ஒரு முந்நூறு முட்டை வைக்கக்கூடிய மிஷினு. இது பார்த்திங்கன்னா இரநூறு முட்டை வைக்கக்கூடிய மிஷினு. இது நூறு முட்டை வைக்கக்கூடிய மிஷினு. இது அறுபது முட்டை வைக்கக்கூடிய மிஷினு. எல்லாத்துக்குமே சேம் கான்செப்டில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எதுலேயும் நம்ம குவாலிட்டி குறைக்கிறது கிடையாது. ஓகேங்களா? எல்லா மிஷினுக்குமே பைப் கனெக்ஷனோட மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனு எல்லா செட்டப்புக்குமே உங்களுக்கு மேலே உள்ள மிஷின்லாம் பார்த்தா தெரியும். நூறு முட்டை அறுபது முட்டை எல்லா மிஷினுக்குமே அதே தான். இதெல்லாம் அறுபது முட்டைக்குள்ள மிஷினு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எதுலேயுமே நம்ம குவாலிட்டி குறைக்கிறது கிடையாது. நீங்கள் அறுபது முட்டைக்கு வாங்கினாலும் சரி, ஐயாயிரம் முட்டைக்கு வாங்கினாலும் சரி, சேம் இதே கான்செப்டில் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். அறுபது முட்டையாக இருந்தாலும் சரி, நூறு, இரநூறு, முந்நூறு எல்லாத்துக்குமே நம்ம இதே டைப்பில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. ஆட்டோமேட்டிக்னா எப்படி இருக்கும், ஃபுல் ஆட்டோமேட்டிக் எப்படி இருக்குன்றதை ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அட்டாச் பண்ணி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்னா எது, ஃபுல் ஆட்டோமேட்டிக்னா என்னன்றதை தெரிஞ்சுட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னா இப்படி தான் இருக்கும், எந்த ஒரு ஒர்க்குமே இருக்காது. எல் நீங்கள் ஜஸ்ட்டு முட்டையை வைக்க போகிறீங்க, எயிட்டீன் டேஸ்க்கு அப்புறம் கீழே எடுத்து வைக்க போகிறீங்க. கோழி முட்டைனா வாத் அதே வாத்து முட்டைனா இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் ரொட்டேட்டிங் டில்ட்டிங்கில் இருக்கணும். கடைசி மூணு நாள் கீழே இருக்கணும். அதே காடை முட்டையாக இருந்து இருக்குதுன்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் மேலே, கடைசி மூணு நாள் கீழே. காடை முட்டைக்கு பதினெட்டு நாள், கோழிக்கு இருபத்தொரு நாள், வாத்துக்கு இருபத்தெட்டு நாள். கடைசி மூணு நாள் மூணு நாள் கீழே எடுத்து நீங்கள் வச்சு ஹேட்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் பேட்ச் பேட்சாக வச்சாலும் சரி, ஒரே டைமில் வச்சாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரே வாங்கிக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி வேணும்னு நீங்கள் சொன்னீங்கனாலும், இல்லை எனக்கு வார வாரம் நான் குஞ்சு எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நூறு முட்டை ட்ரே போதும். ஏன்னா நூறு கோழி முட்டை வச்சுக்கலாம், முந்நூற்றி ஐம்பது காடை முட்டை வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதே இல்லை நான் வாரம் வாரம் ஒரு இரநூறு கோழி முட்டை எடுக்கணும் அப்படின்னா இன்னொரு ட்ரே எக்ஸ்ட்ரா வாங்கினா இரநூறு இரநூறு கோழி முட்டையாக நீங்கள் வாரம் வாரம் ஹேட்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி தான் கான்செப்ட்டு. ஒரு ட்ரேக்கு நூற்றி இருபது முட்டை கோழி முட்டை வைக்கலாம். காடை முட்டையாக இருந்துச்சுன்னா முந்நூற்றம்பது முட்டை வைக்கலாம். ஓகே கேஸ், வேறு எதுவும் டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட முப்பது முட்டையிலேருந்து ஐயாயிரம் முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓகே கேஸ், அது மாதிரி பார்த்திங்கன்னா ஓவரால் இந்தியா நம்ம எல்லா இடத்துக்குமே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் அமௌண்ட் அட்வான்ஸ் போட்டு உங்களுக்கு ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு மிஷினு நம்ம உங்கள் கை கிடைக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம எல்லாமே ஸ்டாக் இருக்குது, நம்ம குடோன்லேயும் ஸ்டாக் இருக்குது. ஃபுல்லாக இங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய மிஷின்ட்டாக ஸ்டாக் இருக்குது. நீங்கள் அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணி ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு கையில் கிடைக்கிற மாதிரி நம்ம எஸ்டி கொரியர் மூலமாக அமுச்சு வச்சுருவோம். நல்லா சேஃப்டியாக பேக் பண்ணி அமுச்சு வச்சுருவோம். நம்ம பேக்கிங் வீடியோ அப்படிலாம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம யூடியூப் சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கோம் வீடியோ, வேண்டவங்க பாருங்கள்.
அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மிஷினுக்கு பார்த்திங்கன்னா கண்ட்ரோ கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா ஒன் இயருக்குள்ள கண்ட்ரோலரு வாரண்டி நம்ம கொடுத்துருவோம். டூ இயர்ஸுக்கு பார்த்திங்கன்னா கம்பெனி பிளேஸ்டு ஃப்ரீ சர்வீஸு, ரெண்டு வருஷத்துக்கு ஃப்ரீ சர்வீஸ் கம்பெனி பிளேஸ்டு. ஓகேங்களா? ஃப்ரீயாக நம்ம ரெண்டு வருஷத்துக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். எதனா ஸ்பேர் போணுச்சுன்னா மட்டும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சர்வீஸ்க்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்திங்கன்னா எதாவது வாரண்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணோ கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா ஒன் இயரு வாரண்ட்டி வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோட்ரு பார்த்திங்கன்னா டில்ட்டிங் மோட்ரு பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் வாரண்ட்டி வந்துடும். லிமிட் சுவிட்சு ஒன் இயர் வாரண்ட்டி வந்துடும். அது மாதிரி ஃபேனு பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் வாரண்ட்டி. ஃபேனுக்கு ரெண்டு வருஷம் வாரண்ட்டி கொடுத்துருவோம். மோட்ருக்கு ரெண்டு வருஷம் வாரண்ட்டி. பாக்கி எல்லாத்துக்குமே ஒன் இயரு வாரண்ட்டி தான். மோட்ருக்கும் ஃபேனுக்கு மட்டும் ரெண்டு வருஷம் வாரண்ட்டி, பாக்கி எல்லாத்துக்கும் ஒன் இயர் மட்டும் warranty. Okay guys, thank you.